வணக்கம். கலாம் ஆண்டு 5, நாள்-171, வெள்ளிக்கிழமை, ஏப்ரல் 4, 2025. இன்றைய நம்பிக்கை செய்திகள். 73வது முறையாக இரத்த தானம் செய்த பெரம்பலூர் மாவட்ட பொறுப்பாளர் திரு மகேஷ்குமரன் அவர்களுக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன. கூகுள் Artificially intelligentல் நம்பிக்கை செய்திகள் பற்றி. வாட்ஸ்அப்பில் மெட்டா ஏஐ என்று ஒரு தொடர்பு வருகிறது. அதில் நம்பிக்கை செய்திகள் TN என்று போட்டு பார்த்தேன். அதற்கு கிடைத்த பதில் ஆங்கிலத்திலும் தமிழிலும் இதோ உங்களுக்காக. NambikkaiSeithigalTN என்பது ஒரு தனித்துவமான யூடியூப் செய்தி சேனலாகும். இது மற்ற செய்தி சேனல்களிலிருந்து தனித்து நிற்கிறது. நேர்மறையான மற்றும் உற்சாகமூட்டும் செய்திகளை பகிர்வதில் கவனம் செலுத்துகிறது. இந்த சேனல் Nallorevattam என்ற அமைப்பால் நடத்தப்படுகிறது. இது நேர்மறையான மற்றும் ஊக்கமளிக்கும் கருத்துக்களை மேம்படுத்துவது என்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. NambikkaiSeithigalTN போன்ற சேனல்கள் நேர்மறையான செய்திகளுக்கு முன்னுரிமை அளிப்பதை பார்ப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. குறிப்பாக இன்றைய ஊடக உலகம் எதிர்மறை செய்திகள் தலைப்புச் செய்திகளில் ஆதிக்கம் செலுத்தி வருவதை காண முடிகிறது. இந்த சேனல் அதன் பார்வையாளர்கள் மீது நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தலாம். அத்துடன் மிகவும் சீரான ஊடக வளர்ச்சிக்கு உரமாக பங்களிக்க முடியும். நம்பிக்கை செய்திகள் TN அல்லது அதன் உள்ளடக்கம் குறித்து ஏதேனும் குறிப்பிட்ட கேள்விகள் இருந்தால் தயங்காமல் கேளுங்கள் என்று அதில் இருப்பதாக நம்பிக்கை செய்திகள் பொறுப்பாளர் திரு தனசேகரன் தெரிவித்தார். 100 மாணிக்க மாணவர்கள் பட்டியல் தயாராகிறது. மே 5, 6, 7 3 நாள் வைய தலைமை கொள் தலைமைத்துவ பயிற்சி. தென்காசி மாவட்டம் ஆய்க்குடி அமரசேவா சங்க தவபூமியில் 100 மாணிக்க மாணவர்களுக்கு தலைமைத்துவ பயிற்சி அளிக்கப்படவிருக்கிறது. இதில் சிறப்பு என்னவென்றால், ஏற்கனவே பயிற்சி பெற்ற மாணிக்க மாணவர்களே இம்முகாமினை பொறுப்பேற்று நடத்தவிருக்கிறார்கள் என்பதுதான். இந்த மாணிக்க மாணவர்களே வருங்காலத்தில் மாவட்டந்தோறும் புதிய மாணிக்க மாணவர்களை உருவாக்கி ஒருங்கிணைந்து வழி நடத்துவார்கள். அப்போது நல்ல மாணவர் என்பது 100 மதிப்பெண் எடுப்பது மட்டுமல்ல, தனித்திறமை, நற்பண்புகள், தலைமைத்துவத்தோடு சமூக பொறுப்பையும் அவர்கள் அன்றாட வாழ்க்கையில் கொண்டிருப்பார்கள் என்று மாணிக்க மாணவர் துறை மாநில பொறுப்பாளர் செல்வி கீர்த்திகா தெரிவித்தார். மலைவாழ் மக்கள் குழந்தைகள் பள்ளியில் மலைவாழ் மக்கள் துறை பொறுப்பாளர் ரவி. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு வட்டம் அத்தியூர் ஊராட்சி மன்ற தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடன் Nallorevattam மலைவாழ் மக்கள் மாநில பொறுப்பாளர் திரு ரவி மலைவாழ் மக்கள் பயிலும் குருமலை நடுநிலைப் பள்ளிக்கு சென்று பார்வையிட்டதாகவும், அங்கு தற்சமயம் 36 மாணவர்கள் மட்டும் படித்து வருகிறார்கள் என்றும் திரு ரவி தெரிவித்தார்.
குருமலை மலைவாழ் மக்கள் தினை, வரகு, சாமை போன்றவற்றை பயிரிட்டு வருகிறார்கள் என்ற தகவலையும் அளித்துள்ளார். தமிழகமெங்கும் பரவி வரும் அறிவின் அருவி சமூக சிந்தனை, சமூக விழிப்புணர்வு, பேச்சு பயிற்சி இவற்றோடு மக்கள் ஒருங்கிணையவும் சிறப்பாக பயன்பட்டு வரும் அறிவின் அருவி நாளை ஏப்ரல் 5 சனிக்கிழமை காலை 9 மணி முதல் 12 மணி வரை திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் மங்களக்கிழார் அறக்கட்டளையில் நடைபெறவிருப்பதாக கல்விக்கோயில் துறை பொறுப்பாளர் திருமதி யோகேஸ்வரி தெரிவித்தார். அரசு துறையில் தற்காலிக பணியாளர்கள் நிரந்தரம் பெற வாய்ப்பு. தமிழ்நாடு அரசு சார்ந்த அலுவலகங்களில் மாற்றுத்திறனாளிகள் எவரேனும் தொடர்ந்து 2 ஆண்டுகளுக்கு மேல் தொகுப்பூதியம் அல்லது தற்காலிக பணியில் இருந்தால் அதன் விவரத்தை தங்கள் அலுவலகம் மூலமாக பரிந்துரைத்து மாற்றுத்திறனாளிகள் நல ஆணையரகத்திற்கு உடனடியாக அனுப்பப்பட்டால் தங்களின் தற்காலிக பணி, தொகுப்பூதிய பணி நிரந்தரமாக்கப்படும் வாய்ப்புள்ளதாக திரு குட்டியப்பன் தெரிவித்தார். அதேபோன்று தமிழ்நாடு காவல்துறையில் 1299 SI பணியிடங்களுக்கான போட்டித் தேர்வு அறிவிப்பை இளைஞர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று திரு குட்டியப்பன் மேலும் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.